ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இவன் பேர் தான் வெள்ளையன். இவன் பேர் தான் வெள்ளையன். இவன் எங்கள் வீட்டில் வந்து நிறைய மாடுங்க இருக்குது. ஒரு மாடு நாங்கள் எங்கள் ஆயா வீட்டிலேருந்து பிடிச்சோம். அது வந்து ஆம்பளை கன்றுக்குட்டி போடும். நாங்கள் வந்து அது ஜல்லிக்கட்டுக்கு அனுப்பலான்னு ரொம்ப ஆசையோடு இருந்தோம். ஆனால் அந்த மாடு ஒரு நாள் கூட ஆம்பளை பாப்பா போடலை. எல்லாமே பொண்ணாக போட்டு பொண்ணாக போட்டு நாலு பொண்ணு கிட்டே போட்டுச்சு. அப்புறமே நாங்களே நாங்களே எடுத்துட்டோம். அப்புறமா அஞ்சாவதாக ஒரு பொண்ணு போடுன்னு நினச்சி நல்ல வேலை ஜஸ்ட்டு பையன் போட்டுச்சு. எங்களுக்கு ஆசை நிறைவேற போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் நாங்கள் இவனை ஜல்லிக்கட்டுக்கு அனுப்புகிறோம். ஜல்லிக்கட்டு அனுப்பி ஃபஸ்ட் ப்ரைஸ் அனுப்புகிறோம். வெள்ளையன், நீ ஃபஸ்ட் ப்ரைஸ் எடுப்பதானே வெள்ளையன்? இப்போ தான் கொஞ்ச நாளுக்கு ஒரு வாரத்துக்கு முன்னாடி போயிருந்தான். மே மாதம் ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் பிறந்தான். இவன் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழில் ஜல்லிக்கட்டு போய் ஃபஸ்ட் ப்ரைஸ் வாங்கி எங்களுக்கு ஒரு கார் வாங்கி தருவான். வெள்ளையன்.